அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமையானது மகாலய பட்சத்தோடு சேர்ந்து ekadhashi திதியுடன் இருக்கின்றது. இத்தனை விசேஷ அம்சங்கள் கொண்ட இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறையை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதோடு நமக்கு வேதனைகள் தீர்க்க போகும் சுலபமான பெருமாள் மந்திரத்தையும் நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முடிஞ்சவங்க இன்னைக்கு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சு கோவிலை பதினோரு முறை வலம் வந்து பெருமாள் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை படித்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் பெருமாள் தீர்த்து வைப்பார். கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருப்பவங்க வீட்டிலேயே பெருமாளுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து மனசார பெருமாளை நினச்சிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர பிரார்த்தனை செஞ்சு இந்த மந்திரத்தை சொன்னாலும் கூட உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். கட்டாயம் இன்னைக்கு பெருமாளுக்கு முன்பாக பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் வந்து துளசி இலை, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் கலந்த தீர்த்தத்தை வச்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சமாக துளசி இலைகளையும் உதிரி புஷ்பங்களையும் நம்ம வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொரு நாமமாக நம்ம சொல்லும் போதும் கொஞ்சம் புஷ்பத்தையும் துளசி இலைகளையும் சேர்த்து பெருமாளுடைய பாதத்தில் போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. மன கஷ்டம், வேதனைகள் அனைத்தும் பறந்து போய் மன நிம்மதியானது உங்கள் வீட்டில் வந்து குடிக்கொள்ளுங்க. அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் ஸ்ரீ தாராய நமக, ஓம் ஸ்ரீ அதோஷஜாய நமக, ஓம் ரிஷிகேசாய நமக, ஓம் நரசிம்ஹாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் அச்சுதா ஓம் தாமோதராய நமக, ஓம் ஜனார்த்தனாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் ஹரையே நமக, ஓம் பிரதும்னாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. இந்த மாதிரி எல்லா மந்திரத்தையும் சொல்லி கிருஷ்ணருடைய பாதத்திலையோ பெருமாளுடைய பாதத்திலையோ நீங்கள் வந்து துளசி இலைகளையும் உதிரி உதிரி புஷ்பங்களையும் சமர்ப்பிச்சிருங்க. அந்த பெருமாளும் தாயாரும் சேர்ந்து உங்களோட குடும்பத்திற்கு பரிபூர்ண ஆசிகளை வழங்குவாங்க. இன்னைக்கு ekadhashi விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பெருமாளை நினச்சி இந்த வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு புண்ணியங்களில் சேர்க்கப்படும். இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து மறைஞ்ச பிறகு உங்களுடைய ஆத்மா அந்த வைகுண்டத்தை சென்றடையும். புண்ணியத்தை தேடுறதுக்கு எந்த அளவுக்கு நாம் மந்திர ஜபங்களை உச்சரிக்கின்றோமோ, எந்த அளவுக்கு இறை வழிபாட்டை செய்கின்றோமோ அதே அளவுக்கு இயலாதவர்களுக்கு அன்னதானமும் உதவியும் செய்யணுங்க. உங்களால் முடிஞ்சால் இன்னைக்கு யாருக்கேனும் ஒருத்தருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்கள் பரம்பரைக்கே அந்த புண்ணியம் போய் சேரும் என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.